எல்லோருக்கும் வணக்கம். இப்பொழுது போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. விஜய் கட்சியினுடைய அதிரடி அதிரடி மார்க்கெட்டிங் வெற்றி பெறுமா? விஜய் தமிழக வெற்றி கட்சியை ஆரம்பித்து சரியாக ஓராண்டு ஆகப் போகிறது. அந்த ஓராண்டு நிறைவு விழாவை கூட அவர்கள் மகாபலிபுரத்திலே வந்து ஒரு ஆடம்பரமான விடுதியிலே கொண்டாடப் போகிறார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. ஆனால் அதை பற்றி நாம் பேசப்போவதில்லை. நாம் பேசப்போவது விஜய் கட்சி தொடங்கிய ஒரு ஆண்டுக்குள்ளேயே அவருடைய விக்கிரவாண்டியிலே முதல் மாநில மாநாடு நடந்த சில மாதங்களிலேயே வந்து விஜய் உடைய கட்சி மற்றும் விஜய் வந்து தமிழக அரசியலே ஒரு அசைக்க முடியாத சக்தி என்ற ரீதியிலே வந்து எப்படி இங்கே பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். உண்மையிலே 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து விஜய் வந்து இந்த அளவுக்கு வெற்றி பெறப் போகிறாரா, இவ்வளவு தொகுதிகளை வெல்வாரா அப்படிங்கிறதெல்லாம் வேற ஒரு பக்கமாக இருந்தாலும் இந்த மார்க்கெட்டிங் தந்திரங்களிலே வந்து விஜயுடைய கட்சி இப்போதைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் சந்தேகமே இல்லை. ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. அந்த பிம்பம் கட்டமைக்கப்படுவது என்னன்னு சொல்கிறாக்க, கட்சியை ஆரம்பித்து இரண்டு ஆண்டுகளில் சட்டமன்ற தேர்தலை சந்தித்து விஜய் வந்து துணை முதல்வராகவோ இன்னும் சொல்லப்போனால் ஏன் முதல்வராகவோ கூட ஆகக்கூடும், அந்த அளவுக்கு அவருக்கு தமிழ்நாடு முழுவதும் பேராதரவு இருக்கிறது என்ற ரீதியிலே வந்து இங்குள்ள ஊடகங்கள், யூடியூப் சேனல்கள், பத்திரிகையாளர்கள், கருத்து கணிப்புகள், சர்வேக்கள் இவையெல்லாம் பெரிய அளவிலே வந்து கடந்த 2-3 வாரங்களாக வர ஆரம்பித்து விட்டன. தொலைக்காட்சி விவாதங்களிலே கூட விஜய்க்கு வந்து ஆரம்பத்திலிருந்து களம் சாதகமாகத்தான் இருக்கிறது. உதாரணத்துக்கு வந்து தமிழக பாஜக தலைவராக annamalai பதவியேற்ற நாளிலிருந்து இன்று வரை annamalaiக்கு இங்கே இருக்கிற அந்த மீடியா ஈகோ சிஸ்டம் கடுமையான ஒரு எதிர்ப்பை தெரிவித்து வந்திருக்கிறது. பத்திரிகையாளர்கள் கடுமையான கேள்விகளை வந்து விஜயிடம் மன்னிக்கும் தமிழக பாஜக தலைவர் annamalaiயிடம் கேட்பது, அதற்கு அவர் பதில் சொல்லும்போது அவர் கோபப்படுவது, அதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியாக்குவது, பத்திரிகையாளர் சந்திப்புகளில் வந்து குறிப்பிட்ட ஒரு ஊடகங்களுடைய பத்திரிகையாளர்கள் வந்து annamalaiயை கோபப்படுத்துமாறு கேள்விகளை வேண்டுமென்றே கேட்டு கேட்டு அதற்கு வரும் பதிலை வந்து பெரிய அளவிலே வைரலாக்கி annamalai வந்து சரியாக நடந்து கொள்வதில்லை அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைப்பது, இப்படி பலவாறாக எப்படி பாஜக உடைய தலைவருக்கு கடும் எதிர்ப்பு இருந்து வந்திருக்கிறதோ அதே வந்து ஆப்போசிட்டாக வந்து பெரிய அளவிலே வந்து விஜய்க்கு வந்து இங்குள்ள பத்திரிகையாளர்கள் அந்த ecosystem, media ecosystem ஆதரவு தெரிவிக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து உண்மை. விஜய் வந்து கட்சியை ஆரம்பித்து ஓராண்டு ஆக போகிறது. இதுவரையிலே வந்து விஜய் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படிங்கிறது எதுவுமே நடந்தது கிடையாது. 2 இடங்களிலே வந்து பேச்சு கொடுத்திருக்கிறார். இரண்டுமே எழுதி வைக்கப்பட்ட பேச்சு. ஒன்று வந்து அவருடைய அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா. அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவை வந்து பெரிய அளவிலே வந்து அவர் அரை மணி நேரம் பேசினார். அதுவும் வந்து ஒரு ஸ்கிரிப்டட் டாக். அதே போல் விக்கிரவாண்டி மாநில மாநாட்டிலே வந்து அந்த கட்சியுடைய கொள்கைகள் எப்படி இருக்க வேண்டும் என்றும் பேசினார். அதுவுமே வந்து ஒரு ஸ்கிரிப்டட் டாக். கிட்டத்தட்ட சினிமாத்தனமாக ஒரு பேச்சு இருந்தது என்று பலரும் சொல்லுகிறார்கள். இதில் நமக்கு எந்த கருத்துமே கிடையாது.
ஆனால் அதற்கு பிறகு தொடர்ந்து வரும் செய்திகள், குறிப்பாக சமீப நாட்களிலே வந்து அவர்கள் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக அவர்கள் வைக்கும் அந்த நிபந்தனைகள்லாம் வந்து பயங்கர வியப்பான ஒரு நிபந்தனைகளாக இருக்குது. ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் 2 நாட்களுக்கு என்ன வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளர் பதிவிட்டிருக்கிறார் ட்விட்டர் பக்கத்தில், எக்ஸ் பக்கத்தில் சொன்னாக்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து 70 தொகுதிகளை கொடுப்பதற்கு தயாராக இருக்குது. தமிழக சட்டசபையிலே வந்து 234 தொகுதிகளே 70 தொகுதிகளை விட்டு கொடுப்பதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், edappadi palanisami தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கிறது. அது மட்டுமல்ல, துணை முதலமைச்சர் பதவியுமே வந்து விஜய்க்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம்னு சொல்லியிருப்பதாகவும், அதை ஏற்றுக்கொள்ளாத தமிழக வெற்றி கட்சி தங்களுக்கு சரிபாதி தொகுதிகள் வேண்டும், 117 தொகுதிகள் வேண்டும் என்றும், அது மட்டுமல்ல சுழற்சி முறையிலே வந்து முதல்வர் பதவி இருக்க வேண்டும். இரண்டரை ஆண்டுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றால், அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக வெற்றி கட்சி கூட்டணி வந்து அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் இரண்டரை ஆண்டுகள் edappadi palanisami முதல்வராக இருப்பார், இரண்டரை ஆண்டுகள் நடிகர் விஜய் முதல்வராக இருக்க வேண்டும் என்று தமிழக வெற்றி கட்சி நிபந்தனை வைத்ததாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. இதில் இரண்டு விஷயங்கள், அசாத்தியமான ஒரு நம்பிக்கை விஜயோடைய கட்சிக்கு இருக்கிறது அப்படிங்கிறது ஒன்று. ஏனென்றால் அந்தளவுக்கு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. பெரிய பெரிய அளவில் வந்து இளைஞர்கள், கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்லாம் வந்து விஜய்க்கு வந்து பெரிய அளவில் ஆதரவில் இருக்கிறார்கள் அப்படின்னு இவர்கள் கட்டமைக்கும் பிம்பத்தை பார்த்தால், இன்னும் சொல்லப்போனால் ஒரு விதத்தில் வந்து எம்ஜி ராமச்சந்திரன், புரட்சித் தலைவர் என்று அன்போடு அழைக்கப்பட்ட எம்ஜி ராமச்சந்திரன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைத்து கொண்டு அதிமுகவை உருவாக்கி தேர்தலிலே போட்டியிட்ட போது இருந்த அளவுக்கு வந்து விஜய்க்கு வந்து இன்றைக்கு கள ஆதரவு இருக்கிறது அப்படிங்கிறதை வந்து ஓரளவுக்கு எல்லோரும் நம்ப ஆரம்பித்து விட்டார்கள் அப்படிங்கிறது தான் கள யதார்த்தம். இது வந்து மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டிங் வெற்றி அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. ஏன் அதை திருப்பி திருப்பி மார்க்கெட்டிங் வெற்றி என்று சொல்கிறோம் என்று சொன்னால், இது வந்து இதுவரை அந்த கட்சி ஒரு தேர்தலை கூட சந்தித்தது கிடையாது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட மாட்டோம், நாங்கள் நேரடியாக சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடுவோம்னு சொல்லி தான் விஜய் வந்து சொன்னார். அது மட்டுமல்ல, இப்போ நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை கூட அவர்கள் போட்டியிடவில்லை. பெரிய கட்சிகள் கூட போட்டியிடவில்லைன்னு வச்சுக்கோங்க. திமுகவை தவிர வேறு எந்த, நாம் தமிழர் கட்சியை தவிர வேறு எந்த கட்சியும் வந்து ஈரோட்டிலே ஈரோடு கிழக்கிலே போட்டி போடவில்லை. அதனால் அதை வந்து ஒரு குறையாக சொல்ல முடியாது என்று சொன்னாலும், முதல் முதல் அரசியலிலே அடி வைத்த பிறகு நடக்கும் முதல் தேர்தலிலேயே வந்து 25% வாக்குகள், 25% வாக்குகள் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட அது வந்து 1 கோடி வாக்காளர்கள் வந்து வாக்களிக்க வேண்டும் விஜயோடைய கட்சிக்கு. அதுதான் உத்தேசமான கணக்கு. எதுக்கு இது சொல்கிறேன்னாக்கா, போன சட்டமன்ற தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வந்து 1,76,000 77,000, மன்னிக்க 1 கோடியே 1.77 crores வாக்குகள் கிடைத்திருந்தன. அதை விட ஒரு 30-40 லட்சம் வாக்குகள் கம்மியாகத்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைத்திருந்தது. அதாவது வெற்றிக்கும் தோல்விக்குமான வாக்கு வித்தியாசம் தமிழ்நாட்டு அளவிலே வந்து வெறுமே ஒரு 26 அல்லது 30 லட்சம் வாக்குகள் இருந்திருக்க வேண்டும்.
ஆக இதிலிருந்து அந்த தேர்தலிலே வந்து ஒரு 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 கட்சி வாக்குகள் பெறுவது என்பது அவ்வளவு கடினமான விஷயங்கிறது எல்லோருக்கும் தெரியும். இன்னும் சொல்லப்போனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்கு சதவீதம் வெறும் 20% தான். ஆக சட்டமன்ற தேர்தலில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றதை விட கிட்டத்தட்ட 1/3 பங்கு மேலே வந்து விஜய் கட்சி ஜெயிக்கும்னு சொல்லுவது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை உடையதாக இருக்கிறதுங்கிறது பெரிய அளவு தெளிவில்லை. இது மட்டுமல்ல வந்து களத்திலே வந்து சர்வே எடுக்கிறோம்னு சொல்லிட்டு பலருமே வந்து இப்போது வந்திருக்கிறார்கள். லயோலா கல்லூரியிலே புகழ்பெற்றிருக்கும் அந்த ராஜநாயகம் அப்படிங்கிற ஒரு பேராசிரியர், அவருடைய நிறுவனம் வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலே போட்டி, அந்த போட்டிக்கு வந்து எடுத்த அந்த சர்வேல வந்து திமுக தான் ஜெயிக்கும், திமுக 80% வாக்குகள் வரும், நாம் தமிழர் கட்சி வந்து டெபாசிட் வாங்காதுன்னு சொன்ன அதே தேர்தலில் வந்து ஒருவேளை அந்த தேர்தலில் வந்து விஜய் போட்டியிட்டு இருந்தால் விஜயோடைய கட்சி 25% வாக்குகளை பெறுவார்கள். அதிலே வந்து பெருவாரியான வாக்குகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விஜயோட கட்சிக்கு வரும்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டுமல்லாமல் அதே தான் தமிழகம் முழுவதுமே நடக்கும். அன்றைக்கு, அதாவது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்கும் பொழுது தமிழகம் முழுவதும் தேர்தல் நடக்கும் பட்சத்திலே உறுதியாக நடிகர் விஜயோடைய கட்சி வந்து 25% மேல் வாக்குகள் பெற வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது ஒன்று. இந்த ராஜநாயகம் அவர்கள் நடத்த சர்வே. அதே போல் பல சிறு சிறு சர்வேக்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வந்து சோசியல் மீடியாவில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த சர்வேக்களுமே கூட வடக்கு தமிழ்நாட்டிலே வந்து குறிப்பாக சென்னை மற்றும் சுற்றுப்புற பகுதிகள், வட தமிழ்நாட்டிலே வந்து விஜய்க்கு பெரிய அளவில் ஆதரவு இருக்கிறது. தென் தமிழ்நாட்டிலே வந்து அந்த அளவுக்கு ஆதரவு இல்லை என்று சொன்னாலும் கூட வட தமிழ்நாடு, திருச்சிக்கு மேல் சென்னை வரை பெரிய ஒரு ஆதரவு விஜய்க்கு இருக்கிறது என்று அந்த பிம்பம் கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னு பார்த்தானாக்கா வந்து இதெல்லாமே வந்து இந்த பெரிய அளவில் அந்த கட்டமைக்கப்படும் பிம்பம் எப்போ இருந்து ஆரம்பிச்சதுன்னு சொன்னாக்கா வந்து எப்பொழுது aadhav arjuna வந்து விஜயுடைய கட்சியிலே போய் சேர்ந்தாரோ, அதை கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இருக்கலாம், அந்த இடைவெளியிலே வந்து மிகப்பெரிய அளவிலே வந்து இந்த மாதிரி செய்திகள் வர ஆரம்பித்து விட்டிருக்கிறன. இந்த செய்திகள் வர ஆரம்பத்திலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவுக்கு இறங்கி போகுமா கூட்டணிக்கு வேண்டி என்று ஆச்சரியமாக நாம் பார்க்கும் அளவுக்கு வந்து செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு பேச்சுக்கே சொன்னால் கூட 70 தொகுதிகளை விட்டு கொடுப்பது, துணை முதலமைச்சர் பதவியை வந்து ஒரு புதிய கட்சிக்கு விட்டு கொடுப்பது அப்படிங்கிறது வந்து அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் வந்து இப்படி காலகாலமாக தழைத்தோங்கிய ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி, MGR Jayalalithaa போன்ற தலைவர்கள் வழி நடத்திய கட்சி வந்து இன்றைக்கு எந்த அளவுக்கு களத்தில் வந்து வலுவிழந்து இருக்கிறது என்பது மட்டுமல்ல, அந்த கட்சியினுடைய எதிர்காலம் குறித்து அந்த தலைமைக்கு எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை அப்படிங்கிறத காட்டும் விதமாகத்தான் இந்த செய்தி இருக்கிறது. அதாவது வந்து ஒருவேளை உண்மையாக இருந்தால் அதை விட இன்னும் என்ன கொடுமைன்னு சொன்னாக்கா வந்து இல்லை இது வந்து எங்களுக்கு பத்தாது, துணை முதல்வர் பதவியும் துணை முதல்வர் பதவியும் 70 தொகுதி எங்களுக்கு போதாது, எங்களுக்கு சரிபாதி தொகுதிகளை கொடுங்க, 2.5 ஆண்டிற்கு முதல்வராக விஜய் தான் இருப்பார், பாக்கி 2.5 ஆண்டுகள் வந்து edappadi palanisami இருக்கலாம்னு சொல்கிறேன். ஆக இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வந்து இது எல்லாமே வந்து நிஜத்திலிருந்து வெகு வெகு தூரத்திலே இருக்கின்ற ஒரு செய்திகள் மாதிரி தான் தெரிகிறது. அதாவது இப்போ இருக்கும் அந்த கதைகளை எல்லாம் அப்படியே நம்ம நம்புவதாக இருந்தால் வேணால் இதெல்லாம் சரியாக இருக்கும். ஆனால் ஒரு புதிய ஒரு நடிகர் அரசியல் கட்சியை ஆரம்பித்து எடுத்த எடுப்பிலேயே வந்து இவ்வளவு பெரிய ஒரு ஆதரவலை அவருக்கு இருப்பது அப்படிங்கிறது வந்து இந்திய வரலாற்றிலே வந்து 1-2 தடவை தான் நடந்திருக்குது. பலமுறை நாம் சொல்லியிருக்கிறோம். ஒன்று ஆந்திரத்திலே வந்து, அதாவது ஒன்றுபட்ட ஆந்திரமாக இருந்த பொழுது N T Ramarao வந்து மத்திய அரசை எதிர்த்து மாநிலம் முழுவதும் பெரிய அளவில் ஊர்வலங்களை மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் நடத்தி தன்னுடைய முதல் தேர்தலிலே வந்து முதல்வராக நாற்காலியில் அமைந்தார். அதே போல் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து MGR ஓ Jayalalithaa வந்து அவங்க வந்து அரசியலுக்கு புதுசாக வரல. அவங்க வந்து நடிகராக இருந்த போதே 10, 15, 20 ஆண்டு காலம் வந்து அரசியலில் பணியாற்றி விட்டு அதன் மூலமாக அரசியலுக்கு வந்து அதன் பிறகு பதவிகளை அடைந்தார்கள். சமீப காலத்தில் வந்து அந்த மாதிரி நான் ஒரு நடிகர் ஒரு பெரிய ஒரு அரசியல்வாதியாக மாறி பதவிக்கு வந்தது அப்படின்னு சொன்னாக்கா ஆந்திரத்தில் வந்து என் சந்திரபாபு நாயுடு முதல்வராக இருக்கிறார், Pawan Kalyan வந்து துணை முதல்வராக இருக்கிறார். ஆனால் Pawan Kalyan கட்சியை ஆரம்பித்து கிட்டத்தட்ட 10-15 ஆண்டு காலம் இருக்கிறது. அவருமே வந்து கடினமாக உழைத்திருக்கிறார். இப்படி எதுவுமே செய்யாமல் எதுவுமே அந்த செஞ்சு ட்ராக் ரெக்கார்டு இல்லாமல் கட்சி ஆரம்பித்து சரியாக ஒரு வருடத்திற்கு அல்லது 1.5 வருடத்திலே வந்து முதல் தேர்தலிலே வந்து ஒரு நடிகர் துணை முதல்வர் ஆவார், முதல்வர் ஆவார் என்று கட்டமைக்கப்படும் இந்த பிம்பம் பெரிய ஒரு ஆச்சரியம் அப்படின்னா சொன்னால் அது எந்த விதமான சந்தேகமே கிடையாது. ஆனால் இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்ன சொன்னால், இதெல்லாம் உண்மையாக நடக்குமா? ஒரு நடிகருக்கு தமிழ்நாட்டிலே வந்து இந்த அளவுக்கு, அதாவது விஜயகாந்த் அவருடைய அரசியல் உச்சத்திலே வந்து நடிகர் கேப்டன் விஜயகாந்த் இருந்த பொழுது அவர் பெற்ற வாக்கு சதவீதம் 10% தான். ரொம்ப முக்கியமாக நாம் பார்க்க வேண்டும். விஜயகாந்துக்கு இருக்கிற அந்த நற்பெயர், அந்த குட்வில், அந்த மக்களுக்கு உதவிய பாங்கு, தமிழ்நாடு முழுவதும் எங்கே போனாலும் வந்து விஜயகாந்துடைய உதவி பெற்றவர்கள்னு சொல்கிறவங்க எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதராக இருந்து அரசியலுக்கு வந்தவரை கூட அவர் வந்து எதிர்க்கட்சி தலைவராக முடிந்தது. ஆனால் அந்த கட்சி பெற்ற வாக்கு சதவிகிதம் அதிகபட்சம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஒரு குறிப்பிட்ட நாடாளுமன்ற தேர்தலிருந்து 10-11% வாக்குகள் பெற்றாங்க. அதற்கு பிறகு கேப்டன் இறந்து விட்டார். அதற்கு பிறகு கட்சியும் சரிந்து தான் இருக்கிறது. இப்போது அவங்களுக்கு வந்து ஒரு 4 அல்லது 5% வாக்குகள் கிடைக்கின்றன சொல்கிறார்கள். ஆக இவற்றையெல்லாம் அடித்து பிரித்து மேய்ந்து ஒரு பெரிய சாதனையாக வந்து விஜய் புரிவார் அப்படிங்கிற இந்த பிம்பம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத காலம்தான் சொல்ல வேண்டும். அதே போல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்த பிம்பத்தை நம்பி முடிவுகளை எடுப்பார்களே என்று சொன்னால் அது அந்த கட்சிக்குமே நல்லதாக இருக்குமா என்று நமக்கு தெரியவில்லை. மீண்டும் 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 நாம் சொல்வதுதான், ஒரு புதிய கட்சியுடைய தயவிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற ஒரு பேரியக்கம் போய்விட்டது என்று சொன்னால் உறுதியாக அவர்களுக்கு வந்து எதிர்காலத்தில் வந்து எந்த அளவுக்கு இங்கே நம்பிக்கையின்மை இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுவதாக தான் இருக்குமானால், அரசியலை பொறுத்தவரை வந்து எலெக்ஷன் தேர்தல்கள் வந்து it is art of the possibility, என்ன சாத்தியமோ அது நடக்கும், எது வேணால் நடக்கும்னு சொல்லுவாங்க. அது ஆக இது நடக்காதுன்னு நம்ம சொல்லவே முடியாது என்று சொன்னாலும் கூட விஜய் உடைய இந்த மார்க்கெட்டிங் பிம்பம், தமிழக வெற்றி கட்சியுடைய இந்த மார்க்கெட்டிங் பிம்பம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத காலம்தான் காட்டி கொடுக்கும். 2026 சட்டமன்ற தேர்தல் வரை பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. இந்த சுவையான ஒரு கோணத்தை பகிர்ந்து கொள்ள தான் நான் வந்திருந்தேன். மிக்க நன்றி. வேறொரு காணொலியிலே நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.